வணக்கம்.
வணக்கம்.
எடப்பாடி அவர்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளில வந்ததுக்கு அப்புறமா பாஜக விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருந்தார் 2-3 மாதங்களுக்கு முன்னாடி.
ம்.
அதாவது அண்ணாமலை வந்து பாஜக தலைவராக இருக்கும்போது 2 நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக கேட்குறாங்க ப்ரெஸ்ல வந்து, நீங்கள் வந்து பாஜகவோட கூட்டணி மீண்டும் போவீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு வெளிப்படையாக பதில் சொல்ல மாட்டாரு.
ம்.
முதல்ல சொன்னார் இல்லையா, விமர்சனம் பண்ணி பேசுவார் இல்லையா, இந்த காலத்திலுமே வந்து பாஜகவோட கூட்டணியே கிடையாது அப்படின்னு சொன்ன எடப்பாடி அவர்கள் ஒத்த கருத்துடையவர்கள் யாரா இருந்தாலும் கூட்டணி சேரலாம் அப்படின்னு சொன்னதை இந்த மாற்றத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது? அண்ணாமலை தலைவராக இருந்ததுதான் ஒரு காரணமா? அண்ணாமலை இப்போ தலைவராக இல்லாதனால வந்து எடப்பாடி மீண்டும் பாஜக கூட்டணிக்கு போக தயாராயிட்டாரா?
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தொடர்ச்சியாக, அதாவது அதிமுகவும் பாஜகவும் விலகியதிலிருந்தே இவங்க 2 பேரும் விலகலை, அது கள்ள கூட்டணி தான் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. இன்றைக்கு துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுமே அன்றைக்குமே அதே கருத்தை தான் சொன்னாங்க. இன்னைக்கு அவர் சொன்ன கருத்து தான் இன்னைக்கு உறுதியாயிருக்கு. சூரியனும் சந்திரனும் இணையாது, அது போல தான் நாங்கள் அதிமுகவும் பாஜகவும் இணைய மாட்டோம் என்று சொல்லி வந்த எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு ஒத்த கருத்துள்ள கட்சிகள் அனைவருமே வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்ற நிலைமைக்கு வந்துட்டாரு. முதல்ல அவருடைய கட்சியில ஒத்த கருத்து இருக்கா இந்த விஷயத்துல அப்படின்னு சொல்லி கேட்டா இல்லை. ஏன்னா முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, பாஜகவுடைய எந்த காலத்திலையும் கூட்டணி கிடையாது, இதுதான் அதிமுகவோட நிலைப்பாடு, ஊடகங்கள்லாம் தேவையில்லாம அந்த விஷயத்த ஒரு பிம்பப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்ற காரணங்கள்லாம் சொல்லிட்டு வர்றதை பார்க்க முடியுது. இதே கேள்வியே முன்னாள் அமைச்சரான KP Munusamy அவர்கள்ட்ட போய் கேட்குறாங்க. அவர் வந்து அதை பற்றி கருத்தே சொல்லாம மலுப்பலான பதிலை சொல்லிட்டு அந்த ரகசியத்தை சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போறதை பார்க்க முடியுது. அப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு கூட அந்த கட்சியில் கூட ஒத்த கருத்துக்கள் இல்லை. ஆனா ஒத்த கருத்துள்ள கட்சிகள்லாம் வரலாம், நாங்கள் வந்து ஏற்றுக்கொள்வோம், லஞ்ச லாவண்ய அரசை வீழ்த்துவதற்கு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரியுது அப்படின்னா, திமுக கூட்டணியை எப்படியாவது உடைக்க வேண்டும், அந்த கூட்டணியை இல்லாம ஆக்கிடணும், அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து நம்ம சைடில் வர வைக்கணும் அப்படின்றக்காண்டி தான் இந்த அதிமுக பாஜகவும் விலகக்கூடிய அந்த நாடகத்தை நடத்தியிருக்காங்க அப்படின்றதான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஆரம்பத்தில் 2021 தேர்தலில் 2 பேரும் இணைஞ்சு போட்டியிட்டாங்க. 2021 தேர்தலுக்கு பின்பு இந்த கூட்டணி வலுவாக இருக்கிறது, இந்த கூட்டணி எப்படியா உடைக்கணும் அப்படின்றதான் தேசிய பாஜக தொடர்ந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதற்காக தான் இவங்க விலகி நின்னாங்க. ஆனால் விலகி நின்ற போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியோ அல்லது கம்யூனிஸ்டுகளோ அல்லது மதிமுகவோ அல்லது இன்னும் அப்புறம் congress கட்சியோ வராதனால வேற வழி இல்லாம தற்போது இணையிறாங்க. ஏன்னா இதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியும் விலகினார். அதே போல விஜய் அவர்கள் புதுசாக தவெக அப்படின்ற கட்சியை துவங்கினார். அவருமே என்ன சொன்னாரு, மீட்டிங்ல வந்து பேசி முடிச்சிட்டாரு மாநாடு, ஆனாலும் ஒரு விஷயத்தை நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் மைக்கை பிடிச்சு சொன்ன விஷயம் என்னன்னா, நாங்கள் ஆட்சியில் பங்கு தருவோம் அப்படின்றதான். அது விசிகாவுக்கு சொல்லப்பட்ட மெசேஜ், அதே போல congress சொல்லப்பட்ட மெசேஜ். எப்படியாவது விஜய் பக்கமாவது இந்த congress ஐயும் விசிகாவையும் இழுத்துறணும், கம்யூனிஸ்டுகள் இழுத்துறணும், திமுக கூட்டணியை உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி விஜயையும் இறக்கி பார்த்தாங்க. ஆனா விஜய்க்கு எதிராக திருமாவளவன் வெளிப்படையான அறிக்கையை விட்டாங்க. congress உமே எங்களுடைய இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, நாங்க எதற்காக போய் வேற கட்சிகளை போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வெளிப்படையா சொல்லிட்டாங்க. தேசிய தலைமையுமே அது வெளிப்படையா சொன்னதுனால இன்னைக்கு விஜயாலே முடியாது, அப்ப வேற வழி இல்லை, மறுபடியும் நம்ம ஒன்றிணைந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கள்ள கூட்டணியாக இருந்தவர்கள் இப்ப நிரந்தர கூட்டணியாக மாறியிருக்காங்க அப்படின்றதான் என்னோட பார்வையா இருக்கு.
இப்போ நீங்க ஆரம்பத்திலே சொன்னீங்க, ஸ்டாலின் அவர்கள் சொன்னதை மேற்கோள் காட்டி வந்து ஆரம்பத்திலிருந்தே பாஜக அதிமுக நாடகம் தான், உண்மையான பிரிவு இல்லைன்னு சொன்னார்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக ஆதரவாளர்களே வெளிப்படையா பேசாட்டினாலுமே மறைமுகமா பேசினது என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணி நீடிச்சிருந்தோன்னா நம்ம 40-40 வெற்றி பெற்றிருக்க முடியாது அப்படிங்கிறதான்.
ம். ம்.
கூட்டணி இல்லாட்டினா அவங்களுக்கு தானே லாஸ் ஆயிடுச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க யோசிச்சிருக்க மாட்டாங்களா bjp அதிமுக?
உங்களுடைய ஒற்றை நோக்கம் என்பது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும் என்பதற்காக தான். திமுக இப்ப எடப்பாடி பழனிசாமி தேர்தலில் என்ன சொன்னாரு? பாஜகவோட கூட்டணி அமைக்க மாட்டோம், சிறுபான்மை மக்களுக்கு நாங்கள் காவலனா இருப்போம், அதிமுக தான் சிறுபான்மை காவலர். அப்ப இது எல்லாமே நடிப்பா? தமிழ்நாட்டுக்கு விரோதமாக செயல்களை செய்யக்கூடிய, தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த வரிப்பணத்தை திருப்பி கொடுக்காத, தமிழ்நாட்டு மக்களுக்கு எந்த திட்டத்தையும் கொடுக்காத இந்த ஒன்றிய பாஜக அரசை இதுவரைக்கும் அவர் எதிர்த்ததை போல நடித்தார் அப்படின்றத இன்னைக்கு கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் மூலமாக தெரிஞ்சுக்கிற முடியுது. ஏன்னா இவர் எப்படி இந்த நிர்பந்தத்துக்கு வந்தார் அப்படின்றதற்கு நீங்க ஆரம்பத்தில் ஒரு கேள்வி கேட்டீங்க, அண்ணாமலை இல்லாதனால தான் இந்த விஷயம் வந்திருக்கு அப்படின்றதுக்கு. அதுவுமே ஒரு டீலிங் பேசப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம விஜய் இறக்கி பார்த்தாச்சு, விஜயாலையும் ஒன்றும் செய்ய முடியல திமுக கூட்டணியை.
நீ உறுதியா நம்புறீங்களா விஜய் வந்து பாஜக தான் இறக்கிருக்காங்கன்னு?
அது உண்மைதான், அது வந்து வெளிப்படையா தெரியுது. மேலோட்டமாக அவர் பெரியார் சொல்றார். ஏன்னா நீங்க ராமதாஸ் எடுத்துக்கோங்க, ராமதாஸ் என்ன சொல்றாரு அப்படின்னா, அம்பேத்கருக்கு அதிகமான சிலைகளை திறந்த கட்சி நாங்க தான் அப்படின்றாரு. அம்பேத்கரை புகழக்கூடிய ஒரு கட்சி, என் வீட்டிலேயே அம்பேத்கர் சிலை வச்சிருக்கேன் அப்படின்னா ஒரே தலைவர் நான் மட்டும்தான் அப்படின்றாரு. ஆனா அவர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு என்ன விஷயங்களை செய்யறாரு அப்படின்றத பார்த்தாலே புரியுது. அப்போ மேலோட்டமாக அம்பேத்கரையும் பெரியாரையும் வந்து சொல்லக்கூடியவர்கள் அந்த கொள்கையை முதல்ல உள்வாங்குறாங்களா அப்படின்றது பார்க்கணும். விஜய் அந்த கொள்கையை உள்வாங்கினாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா பெரியாரை வந்து ஏற்றுக்கொள்வதாக சொல்லக்கூடியவர் வெளிப்படையாக கடவுள் மறுப்பு கொள்கை நான் இல்லை அப்படின்றாரு. இது வரைக்கும் எந்த தலைவராவது பெரியாரை ஏற்றுக்கொண்டோம், ஆனா நாங்க கடவுள் மறுப்பை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புல் ஸ்டாப் வச்சதே கிடையாது. ஆனா இவர் ஏன் புல் ஸ்டாப் வைக்கிறார் அப்படின்னா, என்னை யாரும் கடவுள் மறுப்பாளராக நினைச்சிடாங்க அப்படின்றாங்க. இந்த கடவுள் மறுப்பாளராக நினைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நிர்பந்தம் ஏன் விஜய்க்கு வருது? அப்ப கடவுள் மறுப்பாளராக ஒரு பெரியாரை பிம்பப்படுத்தக்கூடிய ஒரு கட்சியாக இருப்பது பாஜக மட்டும்தான். எப்படி எடப்பாடி பழனிசாமி நீங்க விலகி இருங்கன்னு சொன்னாங்களோ அதே போலதான் இன்னைக்கு விஜய் இறக்கி எப்படியாவது திமுக கூட்டணியை உடைக்க வேண்டும், அந்த கட்சியிலேருந்து சில கட்சிகளை வந்து கொண்டு வரணும் அப்படின்றத அந்த ஃபார்முலா உடைக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. அதுக்காக தான் விஜய் கொண்டு வந்தாங்கன்ற என்னோட பார்வை. இன்னொன்று, நீங்க அந்த அண்ணாமலை சொன்னீங்க, நீங்க சொல்வது நியாயமானதா? ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை இருந்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் மோதல் போக்கிலே இருந்துச்சு. அதிமுகவும் சரி பாஜகவும் சரி. அண்ணாமலையை காரணம் காட்டியே தான் இவங்க விலகுனாங்க. ஆனால் அதுவே ஒரு நாடகம் போல தான் தெரிஞ்சிச்சு. இப்போ அண்ணாமலை இல்லாத நேரத்தில் ஒத்த கருத்துள்ள கட்சிகள் ஒன்றிணைவோம் அப்படின்றாங்க. இப்போ ஒத்த கருத்துள்ள கட்சிகள்னா அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒத்த கருத்து இல்லைன்னு சொல்லி ஜெயக்குமார் சொல்றாரு. ஆனால் ஒத்த கருத்துள்ள கட்சியாக தான் இன்னைக்கு மக்கள் மன்றத்தில் அவங்க பிம்பப்படுறாங்க. நீங்க சிஏஏ சட்டத்திற்கு அவங்க தான் ஆதரிச்சாங்க, வேளாண் சட்டத்துக்கு அவங்க தான் ஆதரிச்சாங்க. பாஜக கொண்டு வந்த எல்லா திட்டங்களுக்குமே கையெழுத்து போட்டு கொடுத்தது அவங்க. உதயமின் திட்டமாக இருக்கட்டும், நீட் தேர்வாக இருக்கட்டும், எல்லா விஷயங்கள்லையுமே வந்து பாஜகவோடு சேர்ந்து நின்ற கட்சி தான் இந்த அதிமுக. அப்போ ஒத்த கருத்துள்ள கட்சி அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்வது சரிதான். ஆனா அண்ணாமலை இல்லாத நேரத்தில் இது நடக்கிறது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சமீபத்துல ஒரு ரைடு ஒன்று நடந்துச்சு சேலம் இளங்கோவன் அவர்கள் வீட்டில், எடப்பாடிக்கு நெருக்கமானவர். அதன் பின்பு தான் எடப்பாடிக்கு இப்போ ஒரு மாற்றம் வந்திருக்கு. அப்போ ஒரு ரைடை கூட தாங்காத ஒரு கட்சியாக அதிமுக இருக்கு அப்படின்றத நான் பார்க்கிறேன். இன்னொரு விஷயம், அண்ணாமலை வந்து இல்லாத நேரம் பார்த்து vanathi srinivasan, நிர்மலா, tamilisai இந்த 3 பேருமே அதிமுகவோட கூட்டணி வந்து பேசலாம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடை வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி மூவரும் சேர்ந்து எடுத்திருப்பதாக இன்னைக்கு ஊடகங்கள்ல செய்திகள்ல பார்க்க முடியுது. அப்ப அண்ணாமலை திரும்ப வந்தாலுமே அதிமுக கூட்டணி அப்படின்ற கூட்டணியை பிம்பப்படுத்த வேண்டும் அண்ணாமலை. அவர் ஸ்டேட்மெண்ட்டை அப்படிதான் கொடுக்கணும், எங்களை தான் அவர் முன்னிலைப்படுத்தி அதற்கீழ் உள்ள கட்சியாக அவர் வரணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு நிர்பந்தத்தை, ஒரு டீலை பாஜக கொடுத்திருக்கிறார். ஆனா அண்ணாமலை இது ஏற்றுக்கொள்ள மாட்டார் அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஒட்டுமொத்தமாக அண்ணாமலையை கலட்டி விட்டு விட்டு அதிமுகவும் பாஜகவும் இணைய போகிறார்களோ அப்படின்ற சந்தேகம் தான் இன்னைக்கு எழுந்திருக்கு.
அண்ணாமலை அவ்வளவு எளிதாக கழட்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தமிழ் பாஜக தலைவர் ஆனதுக்கு அப்புறம் தான் நெகட்டிவாவோ பாசிட்டிவாவோ பாஜக வந்து ஓரளவு வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. திட்டினாலும் சரி பாஜக வந்து ஒரு லைம் லைட்டுக்குள்ள வந்து அண்ணாமலை தான் ஒரு காரணம், அது மறுக்க முடியாது இல்லையா? ஸோ அண்ணாமலை அவ்வளவு எளிதாக கழட்டி விட்டுருவாங்கன்னு நினைக்கிறீங்களா அதிமுகக்காக?
இல்ல, அண்ணாமலையை எளிமையா கழட்டி விட மாட்டாங்க அப்படின்றதற்கு அண்ணாமலை படிக்க போனதுக்கே வந்து அவரை வந்து கட்சியிலேருந்து தலைவர்லேருந்து நீக்கலை. அதற்கு பதிலாக ஹெச் ராஜா தலைமையில் ஒரு குழுவை போட்டிருக்கிறாங்க. ஹெச் ராஜாவை ஏன் தலைவனாக்குனாங்க அப்படின்னா, ஹெச் ராஜா அதற்கு முன்பே அரசியலிருந்து ஒதுங்கிட்டார். அவரே அதை வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. அப்போ இது போன்ற ஒதுங்கிய தலைவர்களை தலைவராக்குவதன் மூலமாக மறுபடியும் தலைவர் போட்டிக்கு நிற்க மாட்டேன், நான் தலைவர் பதவியிலிருந்து விலக மாட்டேன் அப்படின்ற பிரச்சனையெல்லாம் வராது அப்படின்றக்காண்டி தான் டம்மியாக இருக்கக்கூடிய ஹெச் ராஜாவை தூக்கி தலைவராக போட்டது. அப்போ ஏன் அண்ணாமலை விட மாட்டாங்க அப்படின்னா, இதற்கு முன்பு modi க்கு முன்பு பாஜக எப்படி இருந்தது, வாஜ்பாய் காலத்திலையும் அத்வானி காலத்திலையும் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, ஒரு இந்துத்துவ கொள்கை பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருந்துச்சு. modi வந்த பிறகு ஒரு பொய் பேசக்கூடிய ஒரு கட்சியாக இருந்தது. modi வந்து அவர் வளர்ச்சி நாயகனாகவும் குஜராத் மாடலாகவும் மிகப்பெரிய அளவுல பொய்களை வந்து கட்ட விழுத்து விட்டு பொய் பிம்ப மூட்டையை தான் வந்து பாஜக ஒரு பிம்பமாக காட்டினாங்க. அதே போல ஃபார்முலாவை தான் தமிழ்நாட்டில் அண்ணாமலையும் பொய்களை மட்டுமே அறிக்கையாக விட்டுவிட்டு பொய்களை மட்டுமே பேசி தன்னை பற்றிய செய்திகளை வர சொல்வதனால modi க்கு ஒத்த கருத்துள்ள ஒரு நபராக அண்ணாமலை இருப்பதனால அண்ணாமலையை பாஜக விட்டு கொடுக்காது. ஆனாலும் அதிமுகவை விட்டு கொடுக்க கூடாது என்ற நிலைப்பாட்டில் tamilisai சவுந்தரராஜன்லேருந்து வானதி சீனிவாசன்லேருந்து இருக்காங்க. ஏன்னா மறுபடியும் அவங்க எம்எல்ஏ ஆகணும்னு நினைக்கிறாங்க. பாஜக கூட்டணி அதிமுகவோட அமைக்கவில்லை என்றால் பாஜகவுக்கு ஒரு சீட்டு கூட கிடைக்காது என்பது அவர்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தலையும் அப்படிதான் இருந்துச்சு. அப்போ கூட்டணி அமைத்தாவது ஒரு 3 சீட் 4 சீட் ஜெயிச்சோம் அப்படின்னா நம்ம எம்எல்ஏவா இருக்கலாம் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்திற்கு ஏற்கனவே சிட்டிங் எம்எல்ஏவா இருக்கக்கூடியவர் கண்டிப்பாக முயற்சி பண்ணுவாங்க. அதுவும் tamilisai சவுந்தரராஜன் வந்ததுலேருந்தே அண்ணாமலை கூட பிரச்சனை இருக்கிறது.
ஆந்திராவுடைய சிஎம் ஆக பொறுப்பேற்ற அந்த சந்திரபாபு நாயுடுடைய அந்த மேடையில் கூட அமித்ஷா வந்து திட்டினதை பார்த்தோம். அப்படி இருக்கும்போது tamilisai சவுந்தரராஜன் தொடர்ச்சியாக அண்ணாமலைக்கு எதிராக காயை நிறுத்தி வருகிறார். அதை எப்படியாவது பாஜக கூட்டணி அதிமுகவுடன் வைத்து விட வேண்டும் என்று அவங்களும் நினைப்பாங்க. ஆனால் அண்ணாமலை கண்டிப்பாக அதற்கு முட்டுக்கட்டையாக தான் இருப்பார். என்ன நடக்க போகிறது அப்படின்றது அண்ணாமலை வந்த பிறகு தான் தெரியும். ஆனால் கள்ள கூட்டணி என்பது இப்போ வெளிப்படையாக கூட்டணி அப்படின்றது தெரிஞ்சு போச்சு அப்படின்றதான் எடப்பாடி ஸ்டேட்மெண்ட்ல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்கிற முடியுது.
இப்போ நீ எடப்பாடி ஸ்டேட்மெண்ட்டை பற்றி பேசினாலுமே எடப்பாடி கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டு காலமாக பாஜகவோட எந்த காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டு வராரு. தொண்டர்களுமே இதை வரவேற்று தான் பேசுறாங்க. அதிமுக தொண்டர்கள் தொடர்ச்சியா தோல்வி இருந்தாலுமே பாஜக கூட்டணியை வந்து தொண்டர்கள் ஏத்துக்கல. ஸோ மறுபடியும் இன்னொரு ஸ்டாண்ட்ல பாஜகவோட கூட்டணி போனா இருக்கிற ஓட்டும் போயிடும் இல்லையா? எப்படி அதிமுக நம்பி எடப்பாடி நம்பி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க அதிமுக தொண்டர்கள்?
இல்ல, தொண்டர்கள் மீது அவருக்கு அக்கறை இருந்தால், தொண்டர்கள் மீது மதிப்பு மரியாதை இருந்தால் ஏற்கனவே அவர் பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்க மாட்டார். செந்தில் பாலாஜி அவருக்கு ரைடு விடப்பட்டுச்சு. அவர் வந்து ஒரு வருடம் சிறையில் இருந்தார். சட்ட போராட்டம் நடத்தி இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறார். அதே போன்ற ஒரு திராணியோடு தெம்போடு அதிமுகவிலும் செயல்பட்டிருக்க முடியும். ஆனா அவர்கள் வந்து வழக்குகளை காரணம் காட்டி அவர்கள் வந்து சுக்குநூறாக பிரிஞ்சாங்க. சசிகலா ஒரு பக்கம் பிரிஞ்சாங்க, தினகரன் ஒரு பக்கம் பிரிஞ்சாங்க, ஓபிஎஸ் பிரிஞ்சாங்க. ஓபிஎஸ் வெளிப்படையாக தர்மயுத்தம் நடத்துவதற்கு காரணமே குருமூர்த்தியும் பாஜகவும் தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாக ஸ்டேட்மெண்ட்டே கொடுத்துட்டாரு. இன்னைக்கு பாஜகவோட ஒட்டுண்ணியாக தான் ஓபிஎஸ் செயல்படுவதை பார்க்க முடியுது. அப்போ இந்த அதிமுகவில் இருக்கக்கூடிய எந்த தலைவருமே வெளிப்படையாக தைரியமாக துணிச்சலாக பாஜகவை எதிர்க்கக்கூடிய அந்த ஸ்டாண்ட் எடுக்க மாட்டாங்க. தொண்டர்களுக்கு அது மிகப்பெரிய ஒரு வருத்தமாக தான் இருக்கு.
எனக்கு தெரிந்து ஜெயக்குமார், சி.வி.
ஆரம்பத்துல
சண்முகம் ரெண்டு பேர் தான் ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க பாஜக எதிர்ப்பு ஸ்டாண்ட்.
அவங்க எடுக்கிற ஸ்டாண்டை வந்து அதிமுக ஏற்றுக்கொள்ளுதா அப்படின்னு சொன்னா அது கிடையாது. இப்ப ஜெயக்குமார் இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு, முனுசாமி அதே ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலாமே, ஏன் கொடுக்கல? எடப்பாடி தலைவராக இருக்கார், பொதுச்செயலாளர் இருக்காரு, அவர் ஸ்டேட்மெண்ட்டை எதிர்த்து ஏன் ஜெயக்குமார் கொடுக்குறாரு? அப்ப ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, சி.வி. சண்முகம் போன்றவர்களுடைய குரல்கள் அதிமுகவுடைய தொண்டர்களுடைய குரல்களா இருக்கு. ஆனா அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறாங்க. அப்ப கட்சி தலைமையில் இருக்கக்கூடியவர்கள் ரைடுக்கு பயப்படுறாங்க. அது இளங்கோவன் மீது ரைடு விட்டதுக்கே இன்னைக்கு ஒரே ரைடு, அந்த ரைட்லயே எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அப்போ அதிமுக எந்த அளவுக்கு லெவலான ஒரு கட்சியா இருக்கு. தொண்டர்களை அவர்கள் தொடர்ச்சியாக அடகு வைத்துக் கொண்டே இருப்பதனாலதான் இன்னைக்கு பல கூறுகளா அதிமுக பிரிஞ்சிருக்கு. ஏன் ஒன்னாக இல்லை அப்படின்னா ஆளுக்கு ஒரு திசையில் பிரிந்ததற்கு காரணம் ரைடுக்கு பயந்து, பாஜகவுக்கு பயந்து, பாஜகவை நம்புறாங்க. நம்ம பாஜக பக்கம் நம்ம அவங்கள சார்ந்து இருந்தோம் அப்படின்னா நமக்கு கட்சி பதவி கொடுத்துருவாங்க, தலைவரை நம்ம ஆக்கிடுவாங்கன்ற நம்பிக்கையில் ஓபிஎஸ் இருக்கிறாரு. தினகரனும் அதே நம்பிக்கையில இருக்கிறாரு. அமமுக கட்சியை அதிமுகவோட இணைச்சு நமக்கு தலைமை பொறுப்புல ஏதாவது ஒரு பதவி கிடைச்சிரும், அதிமுகவை நம்ம கையில் எடுத்துடலாம், அப்ப பாஜகவோட இருந்தா மட்டும்தான் அது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினைக்கிறாரு. சசிகலாவும் அதே நினைப்புல இருக்கிறாங்க. இன்னைக்கு எடப்பாடியும் அதே ஸ்டாண்டுக்கு வர்றாரு அப்படின்றப்ப பாஜக தங்களுடைய கட்சியை இப்படி இவ்வளவு தூரத்திற்கு நாலா பக்கம் சிதறடித்து கொண்டிருக்கிறது என்ற நினைப்பு கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா தொண்டர்களுக்கு இருக்கு. அந்த தொண்டர்களுடைய எண்ண ஓட்டத்தை இவங்க பிரதிபலிக்காம இருக்கும்போது பட்சத்துல அதிமுக தொண்டர்களே திமுக கூட்டணிக்கு வாக்களிக்கக்கூடிய செயல்பாடு தான் இந்த எம்பி தேர்தலில் நடந்துச்சு. ஏன்னா கோயம்புத்தூர் எடுத்துக்கோங்க, அண்ணாமலை நின்னார்ல, அண்ணாமலை நிற்கும் போது அங்கே வந்து அதிமுகவுடைய கேண்டிடேட் மிக வலுவான கேண்டிடேட் சிங்கை ராமச்சந்திரன், அவர் வந்து 3ஆம் இடம் போறாரு. அப்போ ஏன் வந்து அண்ணாமலையை கூட வராங்களா அதிமுக வீழ்த்த முடியல? வேலுமணி திமுகவையே தோற்கடித்தவர் அங்க. செந்தில் பாலாஜிக்கு வந்த பிறகுதான் கதை மாறுச்சு. அப்ப அதற்கு முன்பு வேலுமணி தானே டாப் லீடரா இருந்தாரு கோயம்புத்தூர்ல, அதிமுக வலுவா வச்சிருந்தார்ல. அந்த அதிமுகவை ஏன் அவரால் 2வது இடத்துக்கு வர முடியல அப்படின்னா, வேலுமணி வானதி சீனிவாசனோட டீல் போட்டாங்க. இப்படி ஆள் ஒரு பக்கமா டீல் போட்டு அதிமுக தொண்டர்களை இவர்கள் நடுரோட்டில் நிறுத்தியிருக்கிறார்கள். அதிமுக தொண்டர்கள் மிக தெளிவாக எப்படி 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களிக்கப் போகிறார்கள் அப்படின்றது தான் யதார்த்த உண்மையா இருக்கு.
குறிப்பா பாஜகவும் சரி அதிமுகவும் சரி திமுக கொள்கை ரீதியாக விமர்சனத்தை தாண்டி வந்து குறிப்பா வாரிசு அரசியல் தான் அதிகமாக விமர்சனம் வைக்கிறாங்க. அது modi அவர்கள் தொடங்கி எல்லாருமே வந்து பாஜக விமர்சனம் வைக்கிறாங்க. பாஜகவிலுமே பார்த்தீங்கன்னா வாரிசுலாம் எம்பியா இருக்காங்க, எம்எல்ஏக்களா இருக்காங்க, மினிஸ்டரா கூட இருக்காங்க. ஆனா அவங்க சொல்ற வாதப்படி என்ன சொல்றாங்கன்னா, வாரிசு அப்படிங்கிறது வந்து எம்எல்ஏ ஆகிறதோ மினிஸ்டர் ஆகிறதோ இல்லை, ஒரு கட்சி தலைவர் அப்பாக்கு அப்புறமா பையன் ஆகிறது தான் வாரிசு அரசியல் உள்ள வரும் அப்படின்னு புது விதமான ஒரு டெஃபினேஷன்லாம் கொடுக்குறாங்க இல்லையா? எடப்பாடி அவர்கள் நேற்று பேசும்போது அதே பிரஸ் மீட்லேயே இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. கருணாநிதி குடும்பத்துல பிறக்கலைன்னா ஸ்டாலின் அவர்கள் கவுன்சிலர் கூட ஆயிருக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? உங்களோட பார்வை என்ன?
எடப்பாடி என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் ஒரு கிளை செயலாளராக இருந்து இன்னைக்கு பொதுச் செயலாளர் என்ற பொறுப்புக்கு வந்திருக்கேன், ஆனா திமுக அப்படி இல்லைன்றாரு. modi என்னவாக இருந்தார்? modi இதுதான் சொன்னார், நான் வந்து சாதாரண டீ கடை நடத்திக்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு வந்து கட்சியுடைய பிரதமர் ஆக்கியிருக்கிறாங்க பாஜக அப்படின்றாங்க. அப்போ ஒரு கட்சியுடைய தலைவராக ஒரு முகமாக எங்கிருந்து வருகிறார் அப்படின்றது முக்கியமே கிடையாது. ஏன்னா இப்போ எடப்பாடி வந்து கிளைச்செயலாளர்லேருந்து வர்றது தான் பெரிய தலைவர் அப்படின்னா modi யும் நம்ம பெரிய தலைவராக அங்கீகரிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவோம். அப்போ ஒரு தலைவனுக்கான அழகு என்பது என்ன, அவர் எங்கிருந்து வருகிறார் என்பதை விட என்ன கொள்கையோடு இருக்கிறார் அப்படின்றது தான். கொள்கை அடிப்படையில் எடப்பாடி பழனிசாமி என்ன கொள்கையில் இருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன கொள்கையில் இருக்கிறாங்கன்றதை ஒப்பிட்டு பார்த்தாவே யார் வந்து சிறந்தவர்கள் அப்படின்றத மக்கள் வந்து ஏற்றுக்கொண்டது அடிப்படையில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மக்கள் வந்து முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் தான் ஏற்றுக்கொண்டு வாக்களித்திருக்கிறாங்க, அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவில்லை. வாரிசு அப்படின்றதை மக்கள் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால், வாரிசு என்பதற்காகவே அவங்கள ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறது கிடையாது. ஏன்னா எடப்பாடி என்ன சொல்றாருன்னா, கலைஞர் குடும்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது அப்படின்றாங்க. ஆனால் வந்து யதார்த்த உண்மை என்ன, ராமதாஸுடைய பையன்தான் அன்புமணி ராமதாஸ், அவரும் வாரிசு தான். அவரை வந்து அந்த மக்களே ஏற்றுக்கொள்ளலை, வன்னிய சமூக மக்களை ஏற்றுக்கொள்ளலை, தமிழ்நாட்டு மக்களை ஏற்றுக்கொள்ளலை. இங்கே அதிமுக எடுத்துட்டீங்கன்னா ஜெயக்குமாருடைய மகன் எம்பி தேர்தல் நின்னாரு, தோற்கடிக்கப்பட்டாரு. அந்த பகுதி மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளலை.
ஆனா முதல் வாட்டி ஜெயிச்சார் இல்லையா, ரெண்டாவது வாட்டி தான் தோத்து போனாரு.
அது வந்து ஜெயலலிதா இருந்த நேரம், அந்த நேரத்தில் திமுக congress எல்லாமே பிரிஞ்சு இருந்தாங்க. அப்போ congress உக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு இது இருந்துச்சு. modi யா லேடியா அப்படின்ற பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டதுனால அந்த ஒரு ஸ்டாண்ட்ல வந்து அதிமுக ஃபுல்லாக ஜெயிச்சாங்க. அது ஜெயலலிதா என்ற பிம்பத்திற்காக ஜெயிக்கப்பட்டாங்க. அப்போ கூட ஜெயலலிதா என்ற பிம்பத்துக்காக தான் அதிமுக வென்றுச்சே தவிர வாரிசு அப்படின்னு சொல்லி பார்த்து வெற்றி பெற்றாரா? இன்னைக்கு வந்து கலைஞர் வந்து வாரிசு என்பதனால தான் ஸ்டாலின் ஜெயிச்சாருன்றார்ல. அப்ப வாரிசு என்பதற்காக ஜெயக்குமார் வாரிசு என்பதற்காகவே ஜெயபிரதீப் ஜெயிச்சாரா? இல்ல. அப்ப இங்க வாரிசு என்பதற்காக மக்கள் வந்து ஓட்டு போட்டு ஒருத்தர் வந்து தேர்வு செய்வதே கிடையாது. அவங்க என்ன நிலைப்பாட்டு இருக்காங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செய்யறாங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒன்றிய பாஜக அரசு அழுத்தம் கொடுக்கும் போது அதை எதிர்கொள்றாங்க, எப்படி எதிர்கொள்றாங்க என்பதை எல்லாம் பார்த்து தான் இங்க தமிழ்நாட்டு மக்கள் முடிவு பண்றாங்க. ஏன்னா ஆரம்ப கட்டத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கட்சி துவங்கப்படுது அப்படின்னா அந்த கட்சியுடைய கொள்கை என்ன, அந்த என்ன மக்களுக்கு செய்வாங்க அப்படின்றதான் பொதுமக்கள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இப்போது என்ன அரசியல் அந்த modi வருகைக்கு பிறகு எப்படி மாறிடுச்சு 2014க்கு பின்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றிய பாஜக அரசு தொடர்ச்சியாக தமிழ்நாட்டுக்கு எதிரான செயல்பாடுகளை செய்யறாங்க, நிதியை கொடுக்க மாட்டாங்க. நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு செய்தி, தொழில் நிறுவனங்கள் வந்து தமிழ்நாட்டில் தொடங்கக்கூடாதுன்ற ஒரு அழுத்தங்கள் வந்து ஒன்றிய பாஜக அரசால கொடுக்கப்படுகிறது அப்படின்ற செய்தியெல்லாம் மீடியாக்கள்ல வருது. அப்ப இப்படி தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை வந்து ஒடுக்கக்கூடிய எல்லா வேலையிலுமே தேசிய பாஜக ஈடுபடும் போது அந்த தேசிய பாஜகவை ஒரு கட்சியுடைய லீடர் எப்படி ஹேண்டில் பண்றாரு, எப்படி எதிர்கொள்றாரு, தமிழ்நாட்டின் பக்கம் நிற்கிறாரா, அடக்குமுறையை கண்டாலும் அவர் வந்து சரியான ஒரு வாதத்தை வைக்கிறாரா அப்படின்றதான் மக்கள் பார்க்குறாங்க. அந்த கொள்கை, அந்த கோட்பாடு எல்லாம் தாண்டி பாஜக எதிர்ப்பில் யார் ஸ்டாண்டா இருக்கிறாங்க அப்படின்றதான். இன்னைக்கு சனாதனம் அப்படின்றது மிகப்பெரிய அளவுல பெரிய பிரச்சனையா மாறுச்சு. அதுல உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன பின்வாங்கினாரா, மன்னிப்பு கேட்டாரா? இன்னைக்கு ஒரு ரைடுக்கே தாங்க முடியாம பாஜக கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை போல உதயநிதி அவர்கள் வந்து பின்வாங்கினாரா அப்படின்னு சொல்லி கேட்டா இல்ல, கடைசி வரைக்கும் ஸ்டாண்டா நின்றாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் கடைசி வரைக்கும் ஸ்டாண்டா நிற்கிறாரு. அவரும் மிசா கைதியாக இருந்தாலும் இவ்வளவு விஷயத்தை பார்த்து வந்தவர் தான். அப்போ இங்கே வாரிசு என்பதெல்லாம் தாண்டி அவருடைய கொள்கை என்னவாக இருக்கிறது, அவர் எப்படி செயல்படுகிறார் என்பதை தான் மக்கள் பார்க்குறாங்களே தவிர ஒரு குறிப்பிட்ட நபருடைய வாரிசு என்பதற்காகவே இங்கே யாரும் வாக்களிக்கல, அவர் வாக்களித்த மக்களை கொச்சைப்படுத்துறாங்க அப்படின்றதான் இது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிற முடியுது.
ஜெயக்குமார் அவர்கள் வெளிப்படையா சொல்றாரு, திமுக பாஜக தான் மறைமுக கூட்டணியில இருக்காங்க, அதானி வந்தாரு, அதானியுடைய பையன்லாம் வந்து மறைமுகமா வீட்டுல வச்சு சந்திச்சாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
ம்.
ஆனா அதிகாரப்பூர்வமா எந்த தகவலுமே இல்லை, ஒரு போட்டோ கூட வெளியாகல அப்படி சந்திச்சதுக்கு.
ம்.
எம்பி திருச்சி சிவா அவர்கள் வந்து வைத்த பார்ட்டியில வந்து ஜேபி நட்டா அவர்கள் கலந்துக்கிட்டாரு, ஒன்றிய அமைச்சர் அப்படிங்கிற ஒரு தகவலையும் முன்வைக்கிறார் இல்லையா, அதை பத்தி உங்களுக்கு கருத்து என்ன?
திருச்சி சிவாவோ அல்லது இன்னப்பிற நிகழ்ச்சியோ கட்சி சார்பாக நடந்து அதுல வந்து பாஜகவுடைய தலைவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி எழுப்பலாம். ஒரு தனிப்பட்ட முறையில் ஏதோ ஒரு பார்ட்டி நடக்குது, தனிப்பட்ட முறையில் வீட்டு இல்ல நிகழ்ச்சி நடக்குது அப்படின்னா ஹெச் ராஜா கூட தான் முதலமைச்சர் வந்து கூப்பிடுறாரு. அதுக்காக பாஜகவும் திமுகவும் கூட்டணி அமைச்சிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. பாஜகவும் திமுகவும் கூட்டணி அமைச்சிருச்சுன்றதை எப்படி சொல்லலாம்? இப்போ பத்திரிகையாளர்கள் போய் எடப்பாடியை போய் கேட்குறாங்க, பாஜகவோட கூட்டணியான்னு திரும்ப திரும்ப கேட்குறாங்க. இல்லவே இல்லைங்க, 2026 பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லி இருந்தா இன்னைக்கு இந்த விவாதமே வந்திருக்காது.
வெளிப்படையா சொல்லாதனால மழுப்பிட்டு போறதுனால தான் இன்னைக்கு பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி வைக்க போறாங்களான்ற கேள்வி வருது. அது போல முதலமைச்சர் ஸ்டாலினோ துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ ஏதாவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டா எதுவுமே இல்லை. சரி, அவங்க இல்லை, அவங்க கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அல்லது அடிமட்டத்தில் இருக்கக்கூடிய கிளைச்செயலாளர் வரைக்கும் யாராவது இது போன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்காங்களான்னு சொன்னா அதுவும் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல திமுகவோடு பாஜக கூட்டணி அமைக்கிறது, அது கள்ள கூட்டணி இருக்கிறது என்று ஜெயக்குமார் சொல்வதே ஒரு வேடிக்கையான ஒரு விஷயமா இருக்கு. இன்னைக்கு அவருடைய கட்சி தலைவர் ஏன் வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு வெளிப்படையாக சொல்ல மாட்டார்ன்றதுக்கே அவர்கிட்ட விளக்கம் இல்லை. பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க அவர்கிட்ட, என்னங்க உங்க தலைவர் இப்படி இருக்காங்கன்னு சொல்லி கேட்கும்போது ஊடகங்கள் தான் இப்படியான பிரச்சாரத்தை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடியும் அவர் வந்து தாங்கி பிடிக்கக்கூடியதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ தன்னுடைய தலைவர் தவறான முடிவை எடுத்து விட்டார் என்பதையும் அவரால் ஒத்துக்கிற முடியல, தன்னுடைய தலைவரையும் காப்பாற்றக்கூடிய நிலைமையில் இருக்கிறாரு. ஆனா பாஜகவோட கூட்டணி திமுக அமைச்சிருக்கு அப்படின்றாரு. அப்போ திமுக பாஜகவோட கூட்டணி அமைப்பது ஒரு கேவலமான செயல் என்பது ஜெயக்குமாருக்கு தெரிகிறது. அதனாலதான் திமுக மேல பழியை போட்டு தமிழ்நாட்டு மக்கள் வந்து திமுகவுக்கு எதிராக திரும்ப வேண்டும் என்பதற்காக அந்த வார்த்தை பயன்பாடு. நல்லா கவனிங்களா, ஒரு கட்சியுடைய கூட்டணி அமைக்கிறாங்க அப்படின்னா அது தேர்தல் நேரத்துல அவங்க ஒத்த கருத்துள்ள கட்சியா இருக்கலாம், அல்லது ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக தேர்தலில் சேர்ந்த கட்சியா இருக்கலாம். கூட்டணி என்பதெல்லாம் ஒரு மக்கள் பெருசா நினைக்க மாட்டாங்க. ஆனா ஒரு கட்சியோட கூட்டணி என்பது மட்டும் ஒரு மோசமான, ஒரு கேவலமான, ஒரு துரோகமான செயலாக பார்க்கப்படுது அப்படின்னா அது பாஜகவோட கூட்டணி அமைக்கிறது மட்டும்தான். அதனாலதான் தொடர்ச்சியாக அதிமுகவில் கூட திமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்வது காரணமே திமுகவுக்கு எதிராக மக்களை திருப்ப வேண்டும் என்பதற்காக தான். அப்ப பாஜக எந்த அளவுக்கு ஒரு கேவலமான நிலை இருக்கிறது அப்படின்றத எடுத்துக்காட்டுவதா இருக்கு. அதன் பொறுப்பாடு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அவர் சொல்றார். ஆனா ஜெயக்குமார் தலைக்கு மேலேயே இருப்பவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க பாஜகவோட வெளிப்படையாக கூட்டணி அமைக்க போகிறோம் என்று vanathi srinivasan, nirmala sitharaman, tamilisaiயுடைய கூட்டணி பேச்சுவார்த்தையை துவங்கி இருக்குது அப்படின்றதான் வெளிப்படையாக மீடியாக்கள் வரக்கூடிய செய்தியா இருக்கு. இப்படி பேசக்கூடிய ஜெயக்குமார் வருங்காலத்துல இனி அண்ணாமலையை உயர்த்தி பேசக்கூடிய நிலைக்கு வருவார் அப்படின்றதான் நம்ம பார்க்க போற செய்தியா இருக்கு.
சமகால அரசியல் தொடர்பாக பல்வேறு விஷயங்கள் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.